வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா அதிகாலை இரண்டு மணிங்க. இரண்டு மணிக்கு நான் எங்கே வந்திருக்கேன்னா, சென்னையில் புகழ்பெற்று வழங்கும் கோயம்பேடு காய்கறி மார்க்கெட் தாங்க வந்திருக்கேன். ஓகே, இந்த ரெண்டு மணிலேருந்து என்னென்ன வேலைகள் நடக்கும், எந்தெந்த ஊர்லேருந்து காய்கறிலாம் வரும்னு பார்க்கலாம் வாங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வண்டிகளும் இப்போ தான் அன்லோடிங்காண்டி வெளி ஊர்கள்லேருந்து வந்துகிட்டு இருக்கு. ஒன் பை ஒன்னா நம்ம கேட்டுக்குள்ள நுழையுது வண்டி எல்லாமே. நுழைஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு இடத்துல பார்க்கிங் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அன்லோடிங் பர்சன் வர்றாங்க. அவங்க எல்லாமே லோட்மேன் சொல்லுவாங்க. அவங்க எல்லாமே இந்த காய்கறிகள், வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, முட்டைக்கோசு எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அந்தந்த கடைகளுக்கு அதை போய் முதல்ல டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. பயங்கரமான வண்டிங்க. எவ்வளவு வண்டி நிக்கிறோம்னு ஒரு அளவே இல்லைங்க. அந்த அளவுக்கு வண்டி உள்ளுக்குள்ள நிக்குது. பட் வெளியில பார்த்தோம்னா ஒரே இருட்டா இருக்கு. மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா அப்படியே திருவிழா மாதிரி இருக்குங்க. இப்ப நேரம் பாத்தீங்கன்னா இரண்டு மணிங்க. இரண்டு மணி மாதிரியே தெரியலங்க உள்ளுக்கு மார்க்கெட்ல. அந்த அளவுக்கு பிஸியா இருக்கு. இதுல என்ன ஒரு விஷயம்னா, இந்த வண்டி வர்ற டைம்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணிலேருந்தே ஸ்டார்ட் ஆயிருமா. பட் நான் போனது கொஞ்சம் லேட்டு. நான் ரெண்டு மணிக்கு தான் போனேன். அப்படியே பாருங்க, உள்ளுக்கு அந்த லைட்டு வெளிச்சத்துக்கு அப்படியே திருவிழா மாதிரி காட்சி அளிக்குதுங்க உள்ளுக்குள்ள. ஆனால் வெளியில பார்த்தீங்கன்னா ஒரே இருட்டு. மார்க்கெட்டுக்கு வெளியில ஸ்ட்ரீட் லைட் மட்டும்தான். பட் உள்ளுக்கு அப்படியே பயங்கரமா கடை கடைக்கு சீரியல் செட்டு மாதிரி போட்டு எல்லா ஸ்டேட்ல இருந்து வண்டி வருதுங்க. தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் எல்லாம் நான் பார்த்தேன் நான் அங்கே உள்ளுக்கு. அந்த அளவுக்கு வண்டி மார்க்கெட்டுக்கு வருது. வெங்காயம் மூடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸ் டிராவல்னா ராஜஸ்தான்ல இருந்து நாசிக்ல இருந்தெல்லாம் வருதுன்னு சொல்றாங்க. அங்க எல்லாமே பார்க்கிங் பண்ண இடம் இல்லாம சில வண்டிகள் வெளியிலே நிக்குது. வெளியில இருந்து அவங்க அன்லோடிங் பண்ணி உள்ளுக்கு கொண்டு வர்றாங்க. எல்லா விதமான காய்கறிகள், கீரைகள், எல்லா வகையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க இந்த இடத்துல. ஆனா கீரை ரேட்டு இந்த வாரம்லாம் கொஞ்சம் ஹையா தான் போய்கிட்டு இருக்கு. முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபான்னு மார்க்கெட்ல கீரை விற்கிறாங்க அங்க. ஸோ நம்ம வெளியில வாங்கினோம்னா அது கண்டிப்பா ஐம்பது ரூபா இருக்கு, நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்படியே பாருங்க. அதே போல ஃப்ரெண்ட்ஸ், உள்ளுக்குள்ள இருக்க கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்க இருக்க கடை வியாபாரிகள் கொஞ்சம் கொஞ்சமா பொருட்கள்லாம் எடுத்து வெளியே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பட் மக்கள் இப்பதான் ஒரு ஒருத்தரா வர ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ஒரு ரெண்டரை மணி இருக்கு. ரெண்டரை மணிலேருந்து ரெண்டே முக்கால்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரா வர்றாங்க. அந்த கீரை கட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாக கட் பண்ணி அவங்க அதை பார்சல் பண்ணி கொண்டு வந்திருப்பாங்க. பட் அதெல்லாம் அவங்க ஓப்பன் பண்ணி ஒரு தட்டு தட்டி அதை கொஞ்சம் லூஸ் பண்ணி வைக்கிறாங்க. அப்பதான் கீரை கட்டு பார்க்க கொஞ்சம் பெருசாக தெரியும்னு. ப்ளஸ் அப்படியே உள்ளுக்கு வந்தால் வெந்தும் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. வாழையில வாழைத்தார் பாருங்க, இதெல்லாம் வெஜிடபிள் தாங்க. அதாவது வெஜிடபிள் நம்ம சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ற வாழைக்காய் இது. ப்ளஸ் பஜ்ஜி போடலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா வண்டி கடல் போல நிக்குதுங்க வண்டி. ஒரு ஒரு வண்டியும் பார்த்தீங்கன்னா டாரஸ் மாதிரி பெரிய பெரிய வண்டியா வச்சிருக்காங்க. மக்கள் பாருங்க ஒவ்வொருத்தரா வர ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் மினிமம் அஞ்சு கிலோ பத்து கிலோ வாங்கணும் நம்ம இங்க. நம்ம லூஸ்ல ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கினா வெளியில மார்க்கெட் இருக்கு, இதே வெளியில இருக்கு, அங்க வாங்கிக்கலாம். இந்த கீரை கட்டெல்லாம் அப்படி ஒரு உதறு உதறி வைக்கிறாங்க. அதே போல ஃப்ரெண்ட்ஸ், இந்த காலிஃபிளவர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பெரிய பூவா வரும். அதை கட் பண்ணி வெறும் பூ மட்டும் வச்சிருக்கிறாங்க அந்த இடத்துல. அந்த வெங்காயம், தக்காளி எல்லாமே இப்பதான் கடைகளுக்கு வந்து அந்த லோட்மேன் வந்து ஒரு ஒரு கடைக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே இது இப்போ ஒரு இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஓ கிளாக் ஆகுது. அப்படியே எல்லா கடைகளையும் கொண்டு வந்து கொண்டு வந்து அங்கே லைனாக ஆர்கனைஸ் பண்ணி அடுக்கி வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் வியாபாரி பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை மணிலேருந்து நம்ம லோக்கல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருமே வர ஆரம்பிப்பாங்க. மார்க்கெட் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த அன்லோடிங் பார்க்கிங் இடத்துல பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌடு, லோன்மேன் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. டக்கு டக்கு டக்குன்னு வேலையாகுது அங்கே. ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குங்க வேலை. பகல் போல காட்சி அளிக்குங்க அந்த இடத்துல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் எல்லாம் பெரிய மண்டிங்க, இது ஃபுல்லாக இறக்கி கொட்டி வச்சிட்டாங்க. அப்படியே வர்றவங்க அஞ்சு காய் பத்து காயின்னு வாங்கிட்டு போவோம். தக்காளி எல்லாம் லைனாக வந்துருச்சு. இதெல்லாம் பெட்டி கணக்கு. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பெட்டி இந்த ரேட்டுன்னு கொடுக்குறாங்க. வெங்காயம் அந்த அந்த ட்ரை சைக்கிளில் பார்த்தீங்கன்னா அடுக்கி அடுக்கி வச்சுட்டு அந்தந்த கடைகளுக்கு கொண்டு போய் வாங்குறாங்க. இப்போ கீரை வியாபாரிலாம் ஒரு ஒருத்தராக வர ஆரம்பிக்கிறாங்க. அந்த கீரையை தட்டி தட்டி போடுறாங்க பாருங்க. அது இல்லாட்டி டைட்டாக இருக்கும். அது அதை அப்படி தட்டி போட்டால் தான் வேகாமல் இருக்கும். கீரை நல்லா அந்த முடிச்சில் வெந்து போயிடும். இல்லாட்டினா அதை எடுத்துகிட்டு போய் அவங்க சேல்ஸ் பண்ண வசதியாக இருக்கும். இதெல்லாம் பெரிய வந்து குடோனுங்க. அது உள்ளுக்குள்ளேயே அங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வாழைப்பூ ஃப்ரெஷ்ஷாக அப்போ தான் இறக்குறாங்க. அப்படியே மொத்தமாக சேல்ஸ் நடக்குது அந்த இடத்துல. இப்போ தான் வியாபாரிகள் அடுத்தடுத்து ஒரு ஒருத்தராக வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு தேவையான காய்கறி எல்லாம் வாங்குறப்ப அவங்களே அந்த பையை, அந்த ஓட்டை பையன்னு சொல்லுவாங்க, அந்த பையனை காத்தோட்டமான பைய அது, அந்த பையில போட்டு போட்டு கட்டி கொடுத்துட்றாங்க அவங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா லோடிங் தாங்க ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்குங்க. உண்மையில பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு பக்கம் கவலையா இருந்துச்சு. அவ்வளோ தூரம் நம்ம மக்கள் நம்மளுக்காக வேண்டி அவங்க கஷ்டப்படுறாங்க. ஏனென்றால் இது வந்து சென்னை மக்களோட வாழ்வாதாரமான வெஜிடபிள்ஸுங்க. இது முக்கியமான ஒரு ஐட்டம். இது நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற வெஜிடபிள்ஸு. அதை இறக்குறப்ப பார்த்தோமா அதோட வாழ்க்கையை வேற மாதிரி இருக்குங்க. உண்மையிலே நான் பார்த்ததுமே ஒரு செகண்ட் எனக்கே ஒரு மாதிரி ஆச்சு. இந்த அளவுக்கு கஷ்டப்படுறேன்னு. அவங்களுக்கு பணம் வரும், அது ஒரு விதத்துல இருந்தாலும் எல்லாரும் தூங்குற நேரத்துல அவங்க உழைக்கிறாங்க. ரொம்ப நம்ம கஷ்டமா இருந்துச்சு. இந்த காய்கறிலாம் வாங்கினீங்கன்னா மினிமம் அஞ்சு கிலோ பத்து கிலோ வாங்கணும். இது பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு கரெக்டான இடம். நம்ம லூஸ்ல வாங்குறவங்க வெளியில வாங்கிக்கலாம். அதே போல் நம்ம வீட்டுல விசேஷம் நடக்குது, கல்யாணம், காது குத்து, ஃபங்க்ஷன், பெரிய பெரிய ஃபங்க்ஷன்லாம் வைக்கிறோம்னா தாராளமாக நீங்கள் போய் வாங்கலாங்க. எப்படி குறைஞ்சது அஞ்சு கிலோ பத்து கிலோ தான் வாங்குவோம் ஒரு ஒரு ஐட்டமும். அதனால உங்களுக்கு ரொம்ப சீப்பாகவும் கிடைக்கும். பட் விலையை என்னால் எதுவுமே சொல்ல முடியல. நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக ஒரு ஒரு காய்கறிகளுக்கும் அடுத்தடுத்து வர வீடியோக்களும் நான் கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ சும்மா நான் எடுத்து என்ன நடக்குதுங்கிறத பார்த்து மக்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறத அதுக்காண்டி தான் நான் போனேன். நான் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணிக்கு கிளம்புனேன். போய் சேர்றதுக்கு ஒன்றே முக்கால் ஆயிடுச்சு. அதுலேருந்து அப்படியே ஒரு ஒரு இடமா ஷூட் பண்ணேன். நான் ஷூட் பண்ணி உங்களுக்காண்டி சின்ன சின்ன கிளிப்ஸ் எடுத்து அப்படியே காட்சிப்படுத்தியிருக்கேன். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் என்று நான் நம்புகிறேன். அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. அதெல்லாம் கேரட்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மூட்டை மூட்டையாக ரத ரதமாக ஃப்ரெஷ்ஷாக அப்படியே அந்த இலையோட வந்திருக்கு கேரட்லாம். அவ்வளோ பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்குது. கருவேப்பிலையெல்லாம் கிலோ கணக்கில் போடுறாங்க அங்கே, வித்தியாசமாக இருக்குது. அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காய்கறி மொத்தமாக வாங்கிட்டோம். அது எப்படா வெளியில் எடுத்து வரணும்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ட்ரை சைக்கிள் லோட் பண்ணிட்டு சொன்னீங்கன்னா அவங்களே வெளியேட்டும் நம்ம வெஹிக்கிள்ஸில் ஏற்றி விட்றாங்க, அல்லது அங்கேருந்து ஆட்டோவில் ஏற்றி விட்றாங்க. நம்ம தாராளமாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம் விசேஷத்துக்கு வாங்குறவங்க. பட் ரெகுலராக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும் அவங்க எவ்வளோ தேவையோ டூ வீலரோ வண்டியோ வச்சுருப்பாங்க. ஸோ அதில் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு ஏரியாவிலேருந்து ஒரு அஞ்சு அஞ்சு வியாபாரி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மினி ஆட்டோ மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அதில் வந்து அந்த அஞ்சு பேரும் சேர்ந்து காய்கறிகளை வாங்கி மொத்தமாக போட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அங்கேருந்து அவங்க சேல்ஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த இந்த புதினா ஆஹ் கொத்தமல்லி எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பையில வருது. இதை அவங்க ஓப்பன் பண்ணி ஒரு தட்டு தட்டிட்டு அப்படியே வச்சிடுறாங்க. ஏன் காரணம் என்னன்னா வெந்துடும் அது, அதனால அவங்க அதை குளிர்ச்சிப்படுத்தி வச்சிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காய் ஒரு ஒரு கடையில எல்லா காயிலும் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பிஸ்னஸ் பண்ற வியாபாரிகளும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. காலையில எனக்கு ஒரு பக்கம் ரொம்ப சங்கடமா தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் அந்த நேரத்துல வந்து வியாபாரிகள் வாங்குறப்ப அவங்க எத்தனை மணிக்கு எந்திரிச்சிருப்பாங்க, எங்கெங்கேயோ இருந்து வந்து இந்த காய்கறிகள் வாங்கிட்டு போய் நம்ம தெருக்கள் நம்ம ரோட்டோரமா வச்சிருக்கவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேல்ஸ் பண்ணி நம்ம அதை வாங்கிட்டு வர்றோம் வீட்டுக்கு. ஆனா அதெல்லாம் இங்க இருந்தா போதுங்கிறத நான் அன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். பட் இதுதான் எனக்கு முதல் எக்ஸ்பீரியன்ஸ். இத்தனை மணிக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப சங்கட்டமாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. இன்னொரு பக்கம் இதெல்லாம் நம்ம காட்சிப்படுத்தி நம்ம மக்களுக்காண்டி காமிக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கி விடுங்க. அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோ அடுத்தடுத்துல உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். எல்லாம் பாருங்க. அப்படியே பச்சை மிளகாயெல்லாம் ரெண்டு கிலோ மூணு கிலோ அஞ்சு கிலோ தான் அந்த மாதிரி கணக்குல தான் கொடுக்குறாங்க. மக்கள் அப்படியே இப்பதான் கூட்டம் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடமா அப்படியே நாலா பக்கம் கேட்ல அப்படியே மக்கள் உள்ளுக்கு நுழைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் தாங்க. அன்னன்னைக்கு வந்து இறங்குது. நான் என்ன கண்ணு எதிராக பார்த்தேன். நான் இறங்கி அப்படியே கடையில கொட்டி அப்படிக்கு அப்படியே சூடான வியாபாரம் நடந்துகிட்டு இருக்காங்க. வெளியிலையும் பார்த்தீங்கன்னா டீ ஷாப்ல இருந்து வடை பஜ்ஜி போண்டா எல்லாமே விற்கிறாங்க. நம்ம வெளியில ஏதாவது பசியா இருந்தோம்னா கூட வாங்கி சாப்பிட்டுட்டு உள்ளுக்குள்ள கடைக்குள்ள போல அதெல்லாம் லெமனுங்க அப்படியே தனித்தனி ரகரகமா பிரிச்சு பிரிச்சு வைக்கிறாரு அவரு. எல்லாம் வச்சுட்டு அதுக்கு ஒரு சேல்ஸ் ஒரு ஒரு ரேட்டு ஒரு இதெல்லாம் கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா அதான் சொன்னேன் நான், எல்லாமே கிலோ கணக்கு தான். இங்கே பாருங்க மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்தந்த கடைகள்ல ரெகுலராக வாங்குறவங்க அங்கங்கே போய் என்ன ரேட்டு போகுது இன்னைக்குன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்சது மாதிரி வாங்கிக்கிறாங்க. அந்த ஒரு சின்ன ஒரு பாத்திரம் வச்சிருக்காங்க. அதுல நம்ம அள்ளி கொடுத்தோம்னா அவங்க ரேட்டு போட்டு ஒரு பையில போட்டு கட்டி கொடுத்துட்றாங்க. அவங்க மொத்தம் அந்த கடையிலே வச்சுட்டு கூட லாஸ்டா எடுத்துக்கலாம் ஃபுல்லா. அங்கங்க பார்த்தீங்கன்னா கூட்டம் ஒரு ஒரு கடைக்கு அந்த ரெகுலர் பிஸ்னஸ் பண்றவங்க அந்தந்த கடைகளுக்கு போய் போய் தேவையான பொருட்களை வாங்கிக்கிறாங்க. இதுல பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறிகளும் கிடைக்குதுங்க. எல்லா காய்கறிகளும் கோயம்பேடு மார்க்கெட்ல கிடைக்குது. இதுதான் வந்து நல்லா பெரிய மார்க்கெட்டு. நம்ம சென்னை சிட்டியை பொறுத்தளவுக்கு பெரிய ஒரு காய்கறி மார்க்கெட்டு. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பழ மார்க்கெட் ஒன்று இருக்கு, பூ மார்க்கெட் ஒன்று இருக்கு. நான் அடுத்தடுத்த வீடியோக்கள் அதையும் பதிவு பண்றேன். எல்லா வகையான காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷாக அந்த நேரத்துக்கு நம்ம கிடைக்குது. நம்ம ஏர்லியராக போயிட்டோம்னா சீக்கிரம் வாங்கிட்டு வந்துடலாம் வீட்டுக்கு. அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. அப்படியே மக்கள் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள அவ்வளவு சந்தோஷமா ஒரு பக்கம் வேர்த்து ஊத்துதுங்க அவங்களுக்கு. அதெல்லாம் பார்த்தாலே நமக்கு ரொம்ப சங்கடமாயிருச்சு. அவ்வளவு தூரம் கஷ்டப்படுறாங்க. எல்லாமே அவங்களோட உழைப்பு உழைப்பு உழைப்பு. அவங்க குடும்பத்துக்கும் அவங்க வந்து பணம் வேணும் கண்டிப்பா. அதனாலேயே மக்கள் உழைக்கிறாங்க அந்த நேரத்துல. காரணம் என்ன, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் குடவுனுங்க. இதெல்லாம் நாசிக் அங்கிட்டு இருந்து வருது, மகாராஷ்டிரால இருந்து. வாழை இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டுக்கட்டா வச்சுட்டு அதெல்லாம் வந்து குடோன் மாதிரி அங்க இருந்து லோக்கல் பிஸ்னஸ் பண்றவங்க வண்டியில எடுத்துட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் நம்ம அஞ்சு இலை பத்துலாம் கொடுக்க முடியாது. இதெல்லாம் நம்ம அதான் சொல்றேன், பஜ்ஜி பஜ்ஜி போடுற வாழைக்காய் அதெல்லாம் வந்து அப்படியே தாரை பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஒரு காயும் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ வரும் போல அந்த அளவுக்கு இருக்கு. ஆனா அது சீப்பு கணக்கு, ஒரு ஒரு சீப்பு இந்த ரேட்டுன்னு சொல்லி சொல்றாங்க. அங்க அப்படியே ரக ரகமா கொட்டி வச்சிருக்காங்க. அந்த லாரி பக்கத்துல இருக்கிறதுல இறக்கி அந்த இடத்துல போட்டு அங்கேயே கட் பண்ணிடுறாங்க. அந்த வாழைத்தாறுல இருந்து வர பீஸ் பீஸா கட் பண்ணிடுறாங்க.
இந்த கேரட்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ கணக்குங்க. மினிமம் வந்து ரெண்டு கிலோ மூணு கிலோ வாங்கணும். அஞ்சு கிலோலேருந்து எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு. எல்லா காயுமே அப்படி தான் சொல்கிறாங்க ரேட் அங்கே. ஒரு கிலோ ரெண்டு கிலோலாம் வெளியில் அந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க விற்கிறாங்க, அங்கே வாங்கிக்கலாம். ஒரு ஒரு அந்த பை தாங்க, அந்த பையில் போட்டு கட்டி கொடுத்துட்றாங்க. போட்டோம்னா அந்த ஆவி அடிக்காதுன்னு சொல்லுவாங்க. காய் நல்லா வீட்டில் போய் கடைகளில் கொட்டுறப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ நல்லா இருக்குது. நீங்களும் வந்த ஏதாவது விசேஷம்னா கொஞ்சம் அதிகாலை வந்துருங்க. அதிகாலை வந்துட்டீங்கன்னா ஒரு வண்டி எட்டு வந்துட்டீங்கன்னா நீங்கள் வேணுங்கிற காய்கறிலேருந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, பூண்டு முதற்கொண்டு எல்லாமே, இஞ்சி பூண்டு எல்லாம் இங்கேயே வாங்கிட்டு போயிடலாம். எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வெளியில் நீங்கள் லோக்கலில் வாங்கினா கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். அதனால் இங்கே வந்துட்டீங்கன்னா உங்கள் விசேஷத்துக்கு தேவையான பொருட்கள் அத்தனையுமே வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அதே போல் உங்களுக்கு தேவையான பழங்களையும் பக்கத்தில் பழ மார்க்கெட்டில் வாங்கிக்கலாம். தேவையான பூ ஐட்டங்கள் எல்லா பூவிலேருந்து மாலையிலேருந்து எல்லாமே அதுக்கு பக்கத்தில் இருக்க பூ மார்க்கெட்டில் வாங்கிக்கலாம். ஸோ ஒரே இடத்துல நம்ம சென்னையில் கோயம்பேட்டில் அத்தனை பொருளும் நமக்கு தேவையானது எல்லாமே கிடைக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். பட் அதிகாலை வந்துருங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்தடுத்த பதிவுகளில் உங்களை உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களிடமும் விடைபெறுவது உங்கள் J K Kumarvlogs. நன்றி, வணக்கம்.